அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கம்பீரமான தோற்றத்தோடு காட்சியளிப்பது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆ நாளில் குளிப்பது பருவமடைந்த ஒவ்வொருவரின் மீதும் கடமையாகும். இந்த செய்தி அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 895 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் அறிவுறுத்துகின்ற போது, நபி அல்லாஹ் தன் அடியார்களுக்காக அளித்திருக்கின்ற அலங்காரத்தையும் நல்ல உணவையும் ஆகாதவை என்று தடுப்பவர் யார் என்று கேட்டு, அது இவ்வுலகில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் ஆகுமானதே, மறுமை நாளில் அவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது என்றும் கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் 7 வசனம் 32 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக மனிதன் கம்பீரமாக அழகிய தோற்றத்தோடு இருப்பதை விரும்புவதுண்டு. அழகான பொருட்கள் பக்கம் மனிதனுடைய மனம் சாய்வது உண்டு. கம்பீரத்தை விரும்பும் தன்மை மனிதனுக்கு இயல்பாகவே ஏற்பட்டு விடுகின்றது. இந்த தன்மை ஆடம்பரமின்றி செயற்கையான அழகை வலிய உண்டு பண்ணாத வகையிலே கண்ணியமான தோற்றத்தை உருவாக்கி கொள்வதை இஸ்லாம் எப்போதும் தடை செய்ததில்லை. அதிலேயும் குறிப்பாக அல்லாஹுவை வணங்கும் போது மிக அழகான கம்பீரமான தோற்றத்தோடு காட்சியளிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. பணிவின் பிறப்பிடமாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் அழகிய தோற்றத்தோடு கம்பீரமாக காட்சியளிப்பார்கள். அவர்களது தோழர்களையும் அப்படிப்பட்ட தோற்றத்தோடு காட்சியளிக்க வேண்டும் என்று வழிகாட்டுவார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் வீட்டிலும் வெளியிலும் நாம் நம்முடைய தோற்றத்தில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். தினமும் குளித்து ஆரோக்கியத்தை பேணினால் நம்மை பார்க்கின்ற கண்களுக்கு நாம் அழகிய தோற்றத்தோடு காட்சியளிக்கலாம். அதன் மூலம் பிறருக்கு நம் மீது நன்மதிப்பு ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வருவதுண்டு. காற்றிலே மிதக்கக்கூடிய தூசிகள் எப்போதும் மனிதனை சூழ்ந்த வண்ணம் இருக்கிறது. வியர்வையோடு இவையும் தோலில் படிந்து உடலை மாசுபடுத்துகின்றன. உடம்பின் மீது தூசி தெரியாதிருந்தால் நம்முடைய உடம்பு சுத்தமாக இருக்கின்றது என்று ஒருபோதும் எண்ணிவிடக்கூடாது. தோலில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான எண்ணெய் சுரப்பிகளும் வியர்வை சுரப்பிகளும் சதா இயங்கிக் கொண்டே இருப்பதனால் இக்கழிவுப் பொருட்கள் எப்போதும் வெளியாகிக் கொண்டே இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மனிதனுடைய உடலிலே இருந்து வெளியாகக்கூடிய வியர்வை ஆவியாக மாறினாலோ அல்லது ஆடையில் உறிஞ்சப்பட்டாலோ தோலின் மீது உப்புக்கள் திடப்பொருட்கள் படிந்து விடுகின்றன. இவற்றை நாள்தோறும் அகற்றாவிட்டால் வியர்வை துகள்கள் மீண்டும் அடைபட்டு வியர்வை வெளியேற முடியாமல் தடுக்கப்பட்டுவிடும். இதனால் தான் நம்முடைய உடல் வெப்பத்தை சீராக கட்டுப்படுத்த இயலாத நிலை உருவாகிவிடும். நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய வெளித்தோலில் உள்ள செல்கள் பெரும்பாலானவை ஒவ்வொரு நொடியும் இறந்து புதிய செல்களை உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. இதுதான் நிதர்சனமான உண்மை. இத்தகைய மடிந்த செல்களும் வியர்வையிலே இருந்து படிந்த கழிவுப் பொருட்களும் காற்றின் மூலம் உடலிலே படிந்த தூசி அழுக்குகளும் தோலில் தங்கி நோய் வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி விடுகிறது. எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு இப்படி ஒரு தெளிவான வழிகாட்டு முறையை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நெறிப்படுத்தப்பட்ட செயல்பாடுகளிலே இந்த கம்பீரமான தோற்றத்திற்கு தேவையான முதல் நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், நம்முடைய தோற்றம் கம்பீரமாக இருப்பதற்கு முதலில் உடல் ரீதியான உண்டான அந்த எடுப்பான தன்மைகள் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு நம்முடைய உடல் பாகங்கள் முழுமையாக தூய்மையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த வசீகர தன்மை ஏற்பட வேண்டும் என்று நாம் வழிகாட்டு தரப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா கம்பீரமான வசீகர தன்மையுள்ளவர்களாக, சுத்தமாக அழகிய தோற்றமுள்ளவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அல்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.